உதயகுமாரை கூப்பிட்டு ஒரு மாஸ்க் மாட்டி விடணும்.
அவர் தான் தொடர்ந்து இப்ப கூட செங்கோட்டையனை கட்சியை விட்டு நீக்கணும்.
அவர் தான் முதல்ல, அதாவது சசிகலா பொதுச் செயலாளருக்கு, அப்புறம் ஓபிஎஸ் முதலமைச்சருக்கு, அப்புறம் சசிகலா முதலமைச்சருக்கு, எல்லாத்துக்கும் அவர் தான்.
சசிகலா
இந்த நீங்க வந்து இந்த உதயகுமார் வந்து ஊத்த வாயில பேச ஆரம்பிச்சாருனால கல கலகம் பிறந்துருச்சுன்னு அர்த்தம்.
அவரோட ஆக்சுவலி அவரோட செயல்பாடு எப்படி இருக்கு? எல்லா விஷயத்துக்கும் முந்திட்டு வந்து ஏதோ ஒரு விஷயம் அக்ரஸிவா பேசுறாரு.
சரி, இதெல்லாம் அவங்கெல்லாம் இப்ப வந்த ஆட்கள் சார் அரசியலுக்கு. இதெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் வந்து அதிமுக எப்படி உருவாச்சு, எம்ஜிஆர் இந்த கட்சியை எப்படி வளர்த்தாரு, இந்த கட்சியினுடைய பாரம்பரியம் என்ன, இதெல்லாம் தெரியாது. ஏதோ வந்தாங்க, ஏதோ அம்மா உட்கார்ந்து இருக்கிற இடத்துல நான் செருப்பு போட மாட்டேன்னு ஒரு டயலாக் விட்டாங்க. சே, இவன் எவ்வளவு பெரிய விசுவாசி, இவன் ஆகுற மந்திரி ஆகுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆக்கி விட்டாங்க. அப்படி அதிர்ஷ்டத்துல வந்தவ தாங்க. எப்பவுமே உழைப்புல வந்தவங்களுக்கு அதனோட வழி தெரியும், அதனோட பெருமை தெரியும், அதனுடைய பாரம்பரியம் தெரியும், அதை வச்சு காப்பாத்துறதுக்கு தெரியும். அதிர்ஷ்டத்துல வந்தவங்களுக்கு அது தெரியாது. இன்னொரு முறை அதிர்ஷ்டம் அடிக்காதா என்று தான் பார்ப்பாங்க.